ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்ன ராசி பலன்கள் இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் ராசி பலன்களை. ஸோ இதனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை கேட்டுக்கொண்டு அப்புறம் உங்கள் ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளது. எனவே சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மேலும் இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு தினங்க, தமிழ் வருட பிறப்பு. எனவே தமிழ் உறவுகள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த உளமார்ந்த தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த குரோதி வருடம் அனைவருக்கும் நல்ல வளத்தையும் செல்வத்தையும் கொண்டு வந்து தந்து அனைவருக்குமே அனைத்து வளங்களும் கிடைத்திட எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதியும் 9 குடையனும் ராசிக்கு 5ஆம் இடத்துல சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் 3ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் சேர்க்கையும் 5ஆம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. குறிப்பாக கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்றவங்க இன்னைக்கு ஏதாவது தேர்வுகள் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கான வேலைவாய்ப்புக்கான நல்ல ஒரு வெற்றிகரமான செய்திகள் வந்து கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்குங்க. ஏற்கனவே அரசு வேலையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் மனதில் தன்னம்பிக்கையை நீங்கள் குறையாம பார்த்துக்கொண்டா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு ஊக்கமாக இருந்து கொண்டு தன்னம்பிக்கை வளர்த்து கொண்டு செயல்படுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் நீங்களே எதிர்பார்க்காத நல்ல சர்ப்ரைஸான மாற்றங்கள் உங்கள் அலுவலக பணியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகள் மூலமாக ஏதாவது கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள், ஏதாவது வருத்தங்கள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நீங்கிவிடும். உங்க பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. பிள்ளைகள் கூட இருக்கக்கூடிய ஒரு சங்கடமான சூழ்நிலை எல்லாமே மறைந்து விடுங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு எதிரிகளாக நினைத்துக் கொண்டிருந்த சில நண்பர்களாம் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய அதிசயம் இன்னைக்கு நடக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிரிகள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நண்பர்களாக மாறக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. இன்றைய தினம் புதிதாக அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நீங்கள் வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு உருவாகுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பதவி ஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கான கௌரவ பதவிகள் கூட சொசைட்டியில் கிடைக்கும். எனவே நீங்கள் பதவி சம்பந்தமான முயற்சிகள் இதுவரைக்கும் செய்திருந்தால் அப்பெல்லாம் கிடைக்காத பதவி இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை உங்கள் அலுவலக பணிகள் இன்னைக்கு பெற முடியும். எதிர்பார்த்த நல்ல ஒரு உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க சிந்தனைகள்ல, ஐடியாக்கள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு மனத்தெளிவு இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் சில பொருட்களை வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க, தொலைச்சிருப்பீங்க. அந்த மாதிரி தவறி போன, தொலைந்து போன பொருட்கள்லாம் மீண்டும் கை கிடைந்து இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருங்க. எனவே தவறிய பொருட்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அதிலும் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு கூட்டாளியுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப மனதிற்கு நிறைவை ஏற்படுத்தி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள். தன்னம்பிக்கை மட்டும் குறையாம பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க தொழிலும் மிகச்சிறப்பாக இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஆரோக்கியத்துல நீங்க குறைபாடு ஏற்படக்கூடிய வகையில எதுவுமே செய்திடக்கூடாது. நல்லா தூங்கி எந்திரிக்கணும். நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு உங்க வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. இன்றைய தினம் உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்காதீங்க. நீங்க ஓவர் வெயிட் தூக்குறதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் தொடர்பான பிரச்சனைகள் இத்தனை நாள் நீங்க சிக்கி தவித்திட்டு இருக்கீங்க அப்படின்னா மாலை நேரத்துல உங்களுக்கு தேவையான பண வரவுகள் கிடைத்து மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்க உண்மையான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்க காதல் வாழ்க்கை சீராக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, எந்த சூழ்நிலையிலும் உங்களது காதலரிடம் உணர்வு ரீதியாக பிளாக்மெயில் பண்றதெல்லாம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்க வந்து உங்க காதலரை மிரட்டுவதை அல்லது பிளாக்மெயில் செய்வதை வந்து ஒரு விளையாட்டாக செய்யக்கூட நீங்க இன்னைக்கு முயற்சி செய்ய வேண்டாம். காதல் வாழ்க்கையில நீங்க பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியங்க. நீங்களா வந்து உங்க காதல் உறவை வந்து விரிவுபடுத்தக்கூடிய வகையில, பிளவுபடுத்தக்கூடிய வகையில எதுவுமே இன்னைக்கு செய்திடக்கூடாதுங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல சில முக்கியமான விஷயங்களை செய்யணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. ஆனா அதிக வேலைப்பளு காரணமாக உங்களால சில முக்கியமான வேலைகளை இன்னைக்கு முடிக்க முடியாமல் போகலாம். அதுக்காக வருத்தப்பட தேவையில்லைங்க. நீங்க சரியான திட்டமிடலை மேற்கொண்டு உங்களுக்கான ஓய்வு நேரத்தை புதிதாக உருவாக்கிக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது உத்தியோக விஷயங்கள், அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உங்களது வாழ்க்கை துணையை வந்து நீங்க தலையிட அனுமதிக்க கூடாதுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையின் நடத்தையின் மூலமாக, உங்களது வாழ்க்கை துணையின் சில தலையீடுகள் மூலமாக உங்களது அலுவலக பணிகள் பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் சில மக்களை வந்து தூரமாக வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ யாரை வந்து தள்ளி வைக்கணும், யாரை வந்து தூரமாக வச்சிருக்கணும் அப்படின்றத நீங்க முடிவு பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஆனா உங்க நலம் விரும்பி யாருங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அவர்களெல்லாம் நீங்க பக்கத்துல வச்சுக்கிறதும் ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் திருமணமானவர்கள் பொறுமையாக இருக்கணும். உங்க வாழ்க்கை துணையை வந்து முக்கியமான சில விஷயங்களை வந்து தலையிட அனுமதிக்க கூடாதுங்க. அதன் மூலமாக உங்க இல்லற வாழ்க்கையில வந்து நீங்க சிறப்பாக பிளவு இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வெவ்வேறு வகையில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிய பாதையை நீங்கள் உருவாக்கி கொண்டு உங்களுக்கான தனிப்பாதையில் நீங்கள் பயணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க.
பொருளாதார நலன் அதிகரிக்கணும் அப்படின்னா அதுக்காக சில முக்கியமான விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள் இன்னும் அனைவரிடமும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் கிரே கலரை வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 5 நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பிள்ளைகளால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம் உண்டு. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த சில உதவிகள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. நீங்க எதிரி நினைச்சிட்டு இருந்த சில பேர் உங்களுக்கு நண்பர்களாக மாறி உதவி செய்வது பார்க்கும்போது உங்களுக்கு இன்றைய தினம் சர்ப்ரைஸான ஆனந்தமான ஒரு நாளாக அமைப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உதவிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க மனசுல நல்ல ஒரு புதிய தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. தொலைந்து போன சில பொருட்கள் உங்க கைக்கு கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு ஒத்துழைப்பு உங்க கூட்டாளிகள் மூலமாக ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நமது தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய உளமார்ந்த புத்தாண்டு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.